உலகெங்கும் உள்ள astro bakthi talk நேயர்கள் அனைவருக்கும் மோசஸின் இனிய வணக்கங்கள். ஆவணி மாதம், ஏன்னா அந்த ஆவணி மாதம்னாவே பார்த்தீங்கன்னா ஒரு விழாக்கள் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லுவோம். ஏன்னா ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா கோயில்களில் நிறைய திருவிழா நடக்கும். ஆவணி மாதம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு திருவிழா கோலம் மாதிரி இருக்கும். ஏன்னு வச்சுக்கோங்க, காலபுருஷ தத்துவத்துக்கு 5ஆம் இடத்துல சூரிய பகவான் அவரோட சொந்த வீட்டில் ஆட்சியாக இருக்கிறதுனால இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம் வந்து சிறப்பாக இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா நிறைய திருமண நிகழ்வுகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பண்ணுவோம். விநாயகர் சதுர்த்தியாக இருந்தாலும் சரி, ஆன்மீக திருவிழாக்கள், வீட்டில் நடக்கக்கூடிய ஆன்மீக திருவிழாக்கள், மேலும் திருமணம் சார்ந்த விஷயம், அதே போல் பார்த்திங்கன்னா அந்த வீடு கட்டி குடி போகிறது, இந்த மாதிரி நிறைய பொருள் வாங்குறது எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் நடக்கும். ஏன்னா நம்மளுடைய பூர்வ புண்ணிய வந்து இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ அந்த சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த, ஏன்னா சூரிய பகவான் அவர் வீட்டில் இருக்கும் போதே அங்கே பூர்வ புண்ணியம் பார்த்திங்கன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு வலுவாக இருக்கும். அப்போ அங்கே வலுவாக இருக்கும் போது அண்டத்தில் ஒரு விஷயம் நடக்கும், அது பிண்டத்தில் நடக்கும். நமக்குள்ளேயும் அந்த பூர்வ புண்ணியம் என்பது வலுப்பெற்றிருக்கும். ஏன்னா கடந்த ஆடி மாதத்தில் சூரிய பகவான் பார்த்திங்கன்னா கடக வீட்டில் இருக்கும் போது அது அமாவாசை மாதம்னு சொல்லுவோம். அந்த காலகட்டத்தில் நமக்கு அதனால தான் நிறைய சக்தி வழிபாடுகளை நம்ம பண்ணி அந்த சூரியனோட தன்மைகளை நாம் பெற்றிருப்போம். திருவிழாக்கள் மூலியமாக, ஏன்னா கோயிலில் நடக்கிற அந்த கூழ் ஊற்றுறது, இந்த மாதிரி நிகழ்வு வழியாக நம்மளுடைய பலத்தை, ஆத்ம பலத்தை இன்க்ரீஸ் பண்ணியிருப்போம். இப்போ ஆத்ம பலத்துக்கு உண்டான சூரிய பகவான ஒரு தன் வீட்டில் உட்காந்து ஆட்சி பலம் பெறும்போது அப்போ நம்மளுடைய ஆத்ம பலம் இந்த காலகட்டம் அதிகமாக இருக்கிறதுனால தான் இந்த காலகட்டத்தில் நிறைய திருவிழாக்கள் பண்ணுவாங்க. வீட்டில் விழாக்கள், அதாவது விநாயகர் சதுர்த்தி, ஆயுத பூஜை, அப்படியே இந்த மாதத்துலேருந்து கண்டினியூஷன் வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் மேலும் என்னென்னு வச்சுக்கிங்களேன், குழந்தை பேருக்கு பார்த்திங்கன்னா இப்போ நடக்கக்கூடிய திருமணம் ஆகக்கூடிய அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த குழந்தை பேருக்கு இம்மிடியேட்டாக நடக்கும். ஏன்னா பூர்வ புண்ணியம் சாணம் வலுவாக இருக்கும் போது குழந்தை பேருக்குள்ள தடைகள் எல்லாம் நீங்கும். குழந்தை பேருக்கு இந்த காலகட்டத்தை இந்த மாதத்தை ஆவணி மாதம் முயற்சி பண்ணினா குழந்தை பேருக்கான விஷயங்கள் வந்து உடனடியாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ திருமணம் செய்யக்கூடிய புதிய தம்பதிகளும் உடனடியாக குழந்தை பேர் என்பது இருக்கும். ஸோ அதனால் இப்படி அற்புதங்கள் நிறைந்த குடும்பத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஆவணி மாதம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன மாதிரியான நற்பலனை கொடுக்க போது, என்னென்ன மாதிரி விஷயங்களை நாம் கவனம் பண்ணி சரி பண்ணிக்கணும், சரி பண்ணும்போது நம்ம மகிழ்ச்சி இன்னும் அதிகரிச்சுக்கலாம் அப்படின்ற தன்மையை தான் ஒவ்வொரு ராசிக்கு பார்க்க போகிறோம். வாங்க போகலாம். சிம்ம ராசி பார்த்திங்கன்னா எப்போதும் ஒரு அதிகார தோரணம் இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு தான் இந்த ஆவணி மாத பலன் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா சிம்ம ராசினாவே பார்த்திங்கன்னா எப்போதும் சொல்லுவாங்க, கொஞ்சம் வந்து யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அந்த அதிகார தோரணை என்பது அவங்க கூட பிறந்த ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா ராசி அதிபதி சூரிய பகவான் இல்லையா? சூரியனை வந்து யாராவது மறைக்க முடியுமானா யாராலையும் மறைக்க முடியாது. ஸோ அப்போது என்னன்னாக்கா இவங்களுடைய அந்த பேர் புகழ், அந்த கௌரவம், அந்தஸ்து இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக இவங்க போகக்கூடிய இடத்துல இவங்களுக்கு கிடைச்சிரும். அதை இவங்க தற்காத்து கொள்வது தான் இவங்களோட வேலையாக இருக்கணுமே தவிர, இவங்க எங்கேயும் போய் எனக்கு பேர் புகழ் வேணும்லாம் அப்படிலாம் எந்த சிம்ம ராசிக்காரர்களும் போய் ட்ரை பண்ணவும் மாட்டாங்க. முயற்சி பண்ணாமலே அதெல்லாம் உங்களுக்கு கிடைச்சிரும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்கு இப்போ ராசி அதிபதியான சூரிய பகவான் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ராசிலேயே வராரு. அப்போ எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் உங்கள் கௌரவம் அந்தஸ்து எல்லாமே உயரும். நிறைய அரசியல்வாதிகளாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அந்த பதவிகள் பொறுப்புகள் எல்லாமே இந்த காலத்தில் நிறைய கொடுப்பாங்க. அரசியல் தொடர்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதனால் இந்த மாதம் கொஞ்சம் வந்து எல்லாமே நமக்கு நல்ல விதமாக போகுது அப்படின்ற ஒரு சின்ன ஈகோவும் வரும். நம்மளை மிஞ்சினவன் யாரும் கிடையாது, நம்ம தான் எல்லாம் அப்படின்ற ஒரு தன்மையும் உங்களுக்குள்ளே எழும். அந்த தன்மையை மட்டும் உங்களுக்குள்ளே வளர்த்துக்காமல் உங்கள்கிட்ட பணிவை நீங்கள் வளர்த்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கிங்களேன், சிம்ம ராசிக்காரர்களை மிஞ்சினவன் இந்த உலகத்தில் யாருமே இருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்குள்ள அந்த ஒரு பணிவு மட்டும் தேவை. பணிவாக இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்க வாழ்க்கையில் எப்போதும் உயர்வு. அதனால தான் பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல்லே பார்த்தீங்கன்னா வாசலை எது சொல்லுவாங்கன்னா சூரியனை தான் சொல்லுவாங்க. அந்த வாசல்லே பார்த்தீங்கன்னா முன்னாடி இப்போ எல்லாமே 7க்கு 3 வைக்கிறாங்க. அதுக்கு முன்னாடிலாம் 5 அடியில் தான் வைப்பாங்க. ஏன்னா பணிவுனா குனிஞ்சு போகணும். வாசலில் சூரியன் தான் வாசக்கால், அந்த இடத்துல குனிஞ்சு போகணும். வீட்டுக்குள்ளே போகும்போது முன்னாடிலாம் கிராமங்களில் போய் பார்த்தீங்கன்னா அது இருக்கும். ஸோ ஏன்னா பணிவு எங்கே இருக்கோ அந்த இடத்துல பிரம்மாண்டமாக ஆக்கி விட்டுரும். எங்கே ஆணவம், நான் யார் தெரியுமா அப்படின்னீங்கன்னா அந்த இடத்துல சனி பகவான் வேலை செஞ்சிருவார். நீங்கள் யார் என்பதை இந்த பிரபஞ்சத்துக்கு காமிச்சு விட்டுருவார். அதுக்கப்புறம் நீங்கள் யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிடும். ஸோ நம்ம வாங்க இப்போது இந்த ப்ரெடிஷனுக்குள்ளே போகலாம். ஏன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஆவணி மாத பாதிக்கு அப்புறமா புதன் பகவானும் சஞ்சரிக்க போகிறார். ஸோ அப்போ என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் தனவரவுன்னா பணமழை கொட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகும். அதே போல் என்னென்னா தொழில் ரீதியான நிறைய பயணங்கள் என்பது இருக்கும். தொழில் ரீதியான பயணங்கள் இருக்கும். நிறைய ஹோட்டல் ஸ்டே, சுற்றுலா போகிறது, இந்த மாதிரியான நிறைய விஷயங்களுக்காக விரயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த எஸ்டேட்டு, ஃபார்ம் லேண்டு இந்த மாதிரியான விஷயங்களை வாங்கி வைப்பதற்கான வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். அதே போல் என்னென்னாக்கா பாக்கியத்தின் வழியாக ஒரு தன வரவு உண்டு.
ஸோ பாக்கியத்தின் வழியாக ஒரு தன வரவு என்பது ஏற்படும். குறிப்பாக என்னென்னாக்கா வீடு சார்ந்த விஷயத்தில் ஒரு புதிய வீட்டை சீரமைப்பது, இல்லை வீட்டை இடித்து கட்டி ஒரு ஹாப்பி மூடு அப்படின்னு பண்ணி நிறைய பேர் என்னென்னாக்கா இந்த பண செலவு பண்ணுவாங்க. ஏன்னா கடந்த இதில் பார்த்தீங்கன்னா வீட்டை இடித்து மாற்றுறேன், அதை பண்ணுறேன், இதை பண்ணுறேன் சொல்லி நிறைய சிம்ம ராசிக்காரங்க வீட்டை ரெனிவேட் பண்ணுற அந்த மாதிரியான தன்மைகள் எல்லாமே ஏற்பட்டிருக்கும். இந்த காலகட்டம் அது இல்லாமல் அந்த பணிகள் எல்லாமே ஏதோ ஒரு காரணத்தால் தடைப்பட்டு அப்படியே பாதியில் நின்று இருக்கும். இந்த காலகட்டம் அது எல்லாமே முழுமையடைந்து உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக இந்த காலகட்டத்தில் மாற தயாராக இருக்குது. அதே போல் என்னன்னாக்கா சிம்ம ராசிக்காரர்கள் சூழ்நிலைகள் கொஞ்சம் டஃப்பாக இருந்திருக்கும். இப்போ எல்லாமே சுமூகமான சூழ்நிலை, உங்களை விட்டு பிரிந்த நபர்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக கணவன் மனைவி உறவு என்பது இந்த காலகட்டத்தில் வலுவாக இருக்கும். கணவன் மனைவி உறவு மிகுந்த ஒரு நல்ல ஒரு குட் அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஒரு சின்ன மனக்கசப்புகள் எல்லாம் உருவாகியிருக்கும். இப்போ அந்த விஷயங்கள் எல்லாம் மாறி அந்த உறவு என்பது சுமூகமாக மாறக்கூடிய தன்மைகள் இருக்குது. அதே போல் என்னென்னாக்கா குறிப்பாக இந்த காலத்தில் சிம்மராசிக்கோட வாழ்க்கை துணை பார்த்திங்கன்னா நிறைய பயணங்கள் செய்ய போவாங்க. நிறைய பயணங்கள் இருக்கும். திடீர் திடீர் பயணங்கள் ஏற்படும். எங்கே நிறைய அவுட்டோர் போகிறது அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படும். இந்த சுப பயணங்கள் வழியாக சின்ன சின்ன பிரிவு தான் ஏற்படும். மகிழ்ச்சியான பிரிவுன்னு சொல்லலாம் இதை அப்படின்னு சொல்லலாம். மகிழ்ச்சியான பிரிவாக இருக்கும், கஷ்டமான பிரிவு கிடையாது, மகிழ்ச்சியான பிரிவுகள். அதன் வழியாக ஏதாவது ஒரு விதத்தில் ஆதாயம் வந்து உண்டு. அதன் வழியாக இவங்களுக்கு நிறைய பொருளாதார விஷயம் இருக்கும், நல்ல ஒரு ஹாப்பி அட்மாஸ்பியர் இருக்கும். இவங்கள் எதிர்பார்க்காத இல்லை எதிர்பார்த்த இந்த இடத்துக்குலாம் நம்ம போகணும்னு நினைத்த அந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சிம்மராசிக்காரர்கள் அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். ஆனால் என்னென்னாக்கா சாப்பாடு விஷயத்தில் மற்ற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலத்தில் நிறைய சிம்மராசிக்காரர்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த பல் சார்ந்த தொந்தரவு வரும். பல்லை ஆடுறது, பல்லை உடைக்கிறது, இல்லை பல்லை மாத்திரை நிறைய பேர் எல்லா டாக்டரை போய் பார்க்குறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். ஸோ குறிப்பாக அந்த பல் சார்ந்த பிரச்சனைகளில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். இல்லைன்னா குழந்தையா தான் எங்கேயோ ஓடி போகும், கீழே விழும், ஒரு பல் உடஞ்சி போயிடும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள். அதனால் குறிப்பாக கொஞ்சம் கவனமாக இருக்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், நீங்கள் எதிர்பார்த்த அந்த மன மகிழ்ச்சி என்பது உங்கள் டோரை தட்டி கொடுத்துட்டு போவாங்க. எப்படி சுகிக்காரன் எப்படி வந்து வீட்டில் வந்து சாப்பாடு டெலிவரி பண்ணுறோம், அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த லாபம் என்பது இந்த காலகட்டத்தில் உங்கள் வீடு தேடி வரும். குறிப்பாக நீங்கள் அக்கௌண்ட்டில் பார்த்தீங்கன்னா ஜிபேலேயே நிறைய பணம் வரும். கையில் பணம் வர்றதுக்கெல்லாம் ஜிபேயில் அமௌண்ட் வரும் அப்படின்னு நம்ம சொல்லலாம்.
ஸோ சூழ்நிலைகளை நாம் கையாளக்கூடிய பக்குவத்தை வளர்த்துக்கணும். இதை தான் நம்ம சொல்லுவோம். ஏன்னா பழைய கடன்கள் எல்லாமே தீர்ந்துருக்கும், புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாவதற்கான தன்மைகள் இருக்குது. ஸோ அதனால் புதிய கடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. குறிப்பாக சிம்மராசிக்காரங்க இதான் வீடு மாற்றம் செஞ்சுருப்பாங்க. அப்படி இல்லைன்னா பார்த்தீங்கன்னா வாகனத்தில் வந்து எவனோ ஒரு தட்டிட்டு போயிடுவான். ஸோ எங்கேயாவது வாகனத்தில் நீங்கள் பயணிக்கும் போது இல்லை வாகனத்தை நிறுத்தும் போது கொஞ்சம் கவனமாக நிறுத்துங்க. ஏன்னா வச்சுக்கிங்க, ஏற்கனவே எல்லாருக்கும் இது நடந்திருக்கும், இல்லைனாலும் நடக்கும். நீங்கள் ஓரமாக வச்சுட்டு போவீங்க, அப்படி இருந்தாலும் எவனாவது வந்து உராசிட்டு போயிடுவான். ஸோ அதனால் வாகனத்தை நிறுத்துவது, வாகனத்தை கையாளும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு வந்து ஞானத்தை கொடுப்பதற்காக கேது பகவான் ராசியிலேயே இருந்து சில அனுபவங்களையும் கொடுப்பார். மகிழ்ச்சி மட்டும்தான் கிடைக்குமா, சில அனுபவங்களும் இருக்கும். எவ்வளோதான் நீங்கள் மகிழ்ச்சி இருந்தாலும் எங்கேயோ ஏதோ ஒன்று இல்லை, ஏதோ ஒன்று முழுமையடையாத ஒரு தன்மையும் அப்பப்போ வந்து போகும். ஸோ அதனால் நீங்கள் அந்த கேது பகவானை நீங்கள் சரியான முறைக்கு பூஜை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா, அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு விநாயகர் வழிபாடு செஞ்சீங்கன்னா இந்த தன்மையிலிருந்து மாற்றி உங்கள் நன்மையான மகிழ்ச்சியான விஷயமாக மாற்றிக்க முடியும். ஏன்னா இந்த அனுபவங்கள் உங்களை பக்குவப்படுத்துவதற்கு தான் என்பதை தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது ஏதோ கஷ்டம் வந்துச்சு அப்படிலாம் நினைக்கக்கூடாது. ஏதோ ஒரு விஷயத்தை உங்களுக்கு இறைவனும் இயற்கையோ உங்களுக்கு உணர்த்துவதற்காக உங்களுக்கு சில விஷயங்களை புகுத்துறாங்க அப்படின்ற மாதிரி அதை பாடமாக நினச்சிக்கிட்டிங்கன்னா வாழ்க்கைக்கு அது ஒரு ஏற்றத்துக்கான ஒரு படிக்கட்டாக இருக்கும். அதை நீங்கள் பனிஷ்மெண்ட்டுன்னு நினச்சிக்கின்னா உங்களால் அந்த விஷயத்துலேருந்து மீண்டு வர முடியாது. மேலும் பார்த்திங்கன்னா மன மகிழ்ச்சிக்கு குறைவே இருக்காது. மன மகிழ்ச்சிக்கு வந்து மனம் நினைத்த காரியங்களை செய்யும், நினைத்த விஷயங்களை அனுபவிக்க முடியும். அதே போல் மனசில் பார்த்திங்கன்னா நிறைய ஆன்மீக சிந்தனை மேலோங்கும். நிறைய பேர் என்னக்கா அந்த சுற்றுலா போல மலை உச்சியில் இருக்கிற டாப் ஹில்ஸு, டாப் ஏரியா அந்த மாதிரி எல்லாமே பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ மன மகிழ்ச்சிக்கு ஏற்படக்கூடிய அனைத்து நிகழ்வுகளும் உங்களை சுற்றி நடக்கும். அது எல்லாமே திடீர் திடீர் நிகழ்வுகளாகும். ஏன்னா எங்கே போனாலும் உங்களுக்கு என்னென்னக்க குறிப்பாக அந்த சாப்பாடு விஷயத்தில் கவனமாக வச்சுங்க. ஏன்னா அந்த கழிவு நீக்கம் என்பது ஒரு பிரச்சனையாக இருக்கும். நிறைய பேருக்கு வெளியூர் பயணத்தின் போது வயிறு உபாதைகள் வந்து ஏற்படும். திடீர் திடீர் எதனா இந்த ஃபுட்டு ஏதாவது சாப்பிட்டுட்டு அதிகப்படியாக சூடாகிறது, இல்லை ஃபுட் பாய்சன் ஆகிறது, இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே உங்கள் மன மகிழ்ச்சியை குறைத்துரும். ஸோ அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்கன்னு வச்சிங்களேன், உங்கள் வாழ்க்கை இந்த ஆவணி மாதம் சிறப்பாக இருக்கும். மேலும் படிக்கக்கூடிய மாணவர்களாக இருந்தாங்கன்னா கல்வியில் ஒரு சிறிய தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது.
கல்வியில் தடைகள் இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு விதத்தில் ஏற்படும். ஸோ அதனால் அடுத்த மாதம் அதெல்லாம் சரியாயிடும். ஸோ அதனால் நீங்கள் கல்வியில் தடை செய்ய படிக்க முடியாதெல்லாம் கிடையாது. ஏதோ ஒரு காரணங்களால், உடல் அசுகத்தின் காரணமாகவோ இல்லை ஏதோ ஒரு காரணங்களுக்காக, இல்லை சில பேர் ஃபீஸ் கட்ட முடியலன்றதுக்காக இந்த மாதிரி ஏதோ ஒரு சிறிய இந்த கல்வி தடைகள் எல்லாமே ஏற்படும் படிக்கக்கூடிய மாணவருக்கு. ஸோ அது அவங்களுடைய சுய ஜாதகத்தன்மையை பொறுத்து தான் நம்ம அதை இன்னும் டீட்டெயிலாக சொல்ல முடியும். மேலும் என்னென்னு வச்சிங்களேன், இந்த காலத்தில் முயற்சிகள், வெளிநாடு சார்ந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி தரும். வெளிநாட்டு சார்ந்த விஷயம் நிறைய பேர் என்னென்னாக்கா வெளியூர் வெளிநாடு இன்வெஸ்ட்மெண்ட் இந்த மாதிரியான நிறைய பேர் ஈடுபடும். அந்த முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக மாறும். ஸோ அதை நீங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் யோசித்து சரியான நபர்கிட்ட செய்யணும் அப்படின்றத நம்ம சொல்லுவோம். ஏன்னா சூழ்நிலைகளை, ஏன்னா 7ல் இருக்க ராகு பகவான் இருக்கிறதுனால எப்போதும் ஒரு பிரம்மாண்டமாக ஒரு மாயையிலேயே நம்மளை வச்சுருப்பார். அந்த மாயையிலேயே இருக்கும் போது பேக்கெட்டில் வேணால் அடிச்சுட்டு போயிடக்கூடாது இல்லையா? ஸோ அதனால் எவ்வளோ நீங்கள் மகிழ்ச்சியாக இருந்தாலும் கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு உங்கள் மேலே உங்கள் பொருட்கள் மேலே ஒரு கவனத்தை எப்போதும் வைத்திருக்கணுன்ற நம்ம சொல்கிறோம். ஸோ அப்படி இருந்து பாருங்கள், இந்த ஆவணி மாதம் உங்கள் வாழ்க்கையில் மேன்மையான மாதமாக இருக்கும். நன்றி, வணக்கம். கன்னிராசி. இந்த கன்னிராசிக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, மிகுந்த அதாவது நுண்ணறிவுன்னு சொல்லக்கூடிய தன்மை. பேசிக்கலாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா உங்களோட சப்கான்ஷியஸ் வந்து நல்லாயிருக்கும். அந்த நுண்ணறியக்கூடிய தன்மை, பிரச்சனைகளை வந்து பிரச்சனைக்கான காரணங்களை ஆராயக்கூடிய தன்மை, இது எல்லாமே கன்னிராசிங்கிற அதிகமாக இருக்கும். இதுதான் இவங்க வாழ்க்கையின் ப்ளஸ்ஸும், இதுதான் இவங்க வாழ்க்கைக்கு மைனஸ். அதிகமான விஷயங்களை நுண்ணறிந்து அறிந்து என்ன அப்படின்னா இவங்களுக்கு மன மகிழ்ச்சி கெட்டு போயிடும். இதையே இவங்க தொழிலாக பண்ணாங்கன்னு வச்சுக்க, ஒரு நுண்ணறிவு, துப்புரவு பிரிவு, அந்த மாதிரியான ஒரு இன்டெலிஜென்ஸு, அந்த மாதிரி ஏஜென்சி, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாங்கன்னா இவங்க வாழ்க்கை மேன்மையிடும். அதனால தான் நிறைய பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்காரர் நிறைய இந்த சர்வேயர்ஸு, ஆடிட்டிங் பண்ணுறவங்க, இந்த மாதிரி தொழில் செய்யக்கூடிய நிறைய பேர் கன்னிராசிக்காரர்கள், பெரிய பெரிய ஆடிட்டர்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசிக்காரங்களும் இருப்பாங்க. ஸோ அப்போ இந்த தன்மையுடைய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்ன மாதிரி இருக்க போகுதுன்னு தான் பார்க்குறோம். ஏன்னா ராசி அதிபர் புதன் பகவான் 11ல் இருக்காருன்னு சொல்லிட்டோம். ஸோ அப்போ புதன் பகவான் 11ல் இருந்து உங்கள் வாழ்க்கையில் எதிர்பார்த்த நன்மைகள், ப்ரொமோஷன் கண்டிப்பாக இருக்கும். ஸோ மன மகிழ்ச்சி என்பது இருக்கும். இந்த காலகட்டத்தில் என்னென்னாக்கா காதல் வந்து கைகூடும்னு சொல்லலாம். காதல் செய்யக்கூடிய கன்னிராசிக்காரங்களாம் இந்த வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். குறிப்பாக இந்த காலகட்டத்தில் அரசு துறையில் இருக்கவங்க, அரசு சார்ந்த விஷயத்தில் இருக்கவங்க நிறைய பயணங்கள் இருக்கும். அரசு சார்ந்த விஷயத்தில் சில விரயங்களும் இருக்கும். ஸோ போகும்போது கொஞ்சம் கவனமாக போகணும். எங்கேயாவது வெளியூர் வெளிநாடு பயணம் போகும்போது அங்கே அரசுக்காக இல்லை பெனால்ட்டி இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் கட்ட வேண்டிய சூழல்கள் வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு ஏற்படும். மேலும் என்னென்னாக்கா பாக்கியம் என்னென்னாக்கா எங்கே என்றைக்கோ கிடைக்க வேண்டிய இவங்களுக்கு கிடைக்க வேண்டிய சொத்து கிடைக்கும். புரியுதுங்களா? தன வரவு கிடைக்கும். தனம் எதிர்பார்த்த விஷயங்களை குறிப்பாக என்னென்னாக்கா கன்னிராசிக்காரங்களை வந்து மனைவிக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. அதே போல் என்னென்னாக்கா நிறைய ஃபுட்டு, ஆசையான ஃபுட்டு, நல்ல ரெஸ்டாரண்ட்டில் போய் சாப்பிட்ணும், ரொம்ப சுவைக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். அதை போல் அந்த மாதிரி இருக்கக்கூடிய கன்னிராசிகளை பார்த்து இந்த காலத்தில் நிறைய பெரிய பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இல்லை ஒரு பயணத்தில் நல்ல சுவையான உணவுகளை சாப்பிடக்கூடிய தன்மை எல்லாமே இந்த காலகட்டத்தில் இருக்கும். மேலும் என்னென்னாக்கா தொழில் சார்ந்த சூழ்நிலைகளாக தொழில் சார்ந்த ஒரு அழுத்தமும் இருக்கும். தொழில் ரீதியான நிறைய பேர் என்னென்னாக்கா நிறைய இந்த காலத்தில் வேலை செய்யக்கூடியவங்களாக இருந்தால் நிறைய வேலை வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். தொழில் ரீதியான நிறைய வாய்ப்புகள் உருவாகிறதுனால நிறைய ஒரு தொழிலில் ஒரு அழுத்தம் இருக்கும். அந்த வேலையை இந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே செஞ்சு கொடுக்கணும், இப்போ பண்ணணும், உடனே பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு அழுத்தம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் என்னென்னாக்கா இந்த காலத்தில் நிறைய கன்னிராசிக்காரங்க வீடு வாங்கக்கூடிய வாய்ப்புகள், ஒரு தொழிலேருந்து இன்னொரு தொழில், இல்லை நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னர்ஸ் தொழிலில் வந்து ஒரு ஷேர் ஹோல்டர்லாம் எதிர்பார்த்துருப்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இன்றைக்கி கிடைக்கும். கன்னிராசிக்காரன் தொழில் இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னர்ஸ், குறிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னர்ஸ் இந்த காலகட்டத்தில் கன்னிராசிக்காரங்க கிடைப்பாங்க. ஸோ அதனால் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி அந்த தொழிலை அபரிவிதமாக வளர்ச்சியின் பாதைக்கு இப்போ போகும். ஏன்னா ஒரு கடந்த ஒரு 2 மாதமாக பார்த்திங்கன்னா தொழிலில் வந்து எதிர்பார்த்த அந்த லாபங்கள் வந்து வந்த மாதிரியே இருக்கும், ஆனால் கைக்கு வந்திருக்காது. ஆனால் இப்போ அது எல்லாமே கைக்கு வரும். அதனால் நிறைய விஷயங்கள் உங்கள் ஆசைகள் நிறைவேறும், மன மகிழ்ச்சி கிடைக்கும், லாபம் பல மடங்காக பெருகும். ஸோ நீங்கள் இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் என்னென்னா குறிப்பாக இந்த கன்னிராசிக்காரங்க இந்த தோல் ரீதியான சில அலர்ஜிஸ்லாம் ஏற்படும். அலர்ஜி ஏற்படும். அந்த எப்படி சொல்கிறதுன்னா ஒரு இச்சிங் ரெட்டிஷாக இருக்கும். பார்த்தீங்கன்னா சிறு சிறு அலர்ஜி என்ன சொல்லுவாங்கன்னா இந்த பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரியான தன்மைகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குறிப்பாக என்னென்னாக்கா இவங்களுக்கு என்னென்னாக்கா அந்த சிறுகுடலில் சொல்லக்கூடிய அந்த ஜீரண தன்மையில் ஒரு சின்ன அலர்ஜிஸ் ஏற்படும். அதனால் ஜீரணத்தை ஃபுட் பாய்சன் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்கள் உணவை ஃப்ரெஷ் ஃபுட்டை நீங்கள் சாப்பிடுங்க. ஏன்னா இவங்க சாப்பிடும் போது என்னென்னாக்கா ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய இந்த கேலரிஸ் இவ்வளோ இருக்கணும் அவ்வளோ இருக்கணும் அப்படின்னு ரொம்ப அளவு வைத்து சாப்பிடக்கூடிய ஒரு நபர் தான். இந்த ஹோட்டலில் சாப்பிடணும் அப்படின்றதெல்லாம் இவங்க இருப்பாங்க. அப்படிலாம் உடம்பை எல்லா விஷயத்துக்கும் தயார் பண்ணிக்கணும்.
மேலும் என்னென்னாக்கா கன்னிராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் மிகுந்த ஒரு எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா அடுத்தவர்கள் முதலீடு உங்கள் கையில் வரும்போது அது லீகல் ஃபார்மேட்டில் பண்ணணும். பஞ்சாயத்தும் வரும். இந்த காலகட்டத்தில் தேவையற்ற பஞ்சாயத்து வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் இந்த அறுவை சிகிச்சை அதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கும். ஏதோ ஒரு அறுவை சிகிச்சை குறிப்பாக என்னென்னாக்கா எங்கே கையில் ஒரு வெட்டுக்காயம் மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் ஏற்படும். ஸோ அதனால் கூர்மையான பொருட்களை கையாளக்கூடிய கன்னிராசிக்காரங்களை தான் தயவு செய்து கவனமாக செயல்படுங்க. அப்படி இல்லை என்றால் உங்கள் விரலில் வெட்டுறது இல்லை கட்டாகிறது, இந்த ஒரு ஸ்டிச் போடுற அளவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். சரிங்களா? ஸோ அதனால் தயவு செய்து கொஞ்சம் கூர்மையான ஆயுதங்களை பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதோ ஒரு சூழ்நிலைகளுக்காக ஹாஸ்பிட்டலில் போய் ஒரு சர்ஜரி பண்ணக்கூடிய இல்லை கட்டு போடக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. ஸோ அதனால் குறிப்பாக எங்கன்னா கையில் தான் கட்டு போடுவோம். கையில் கட்டு போட வாய்ப்புகள் உருவாகுமானா உருவாகும். ஸோ அது சின்ன கட்டா பெரிய கட்டா அப்படின்பது உங்களுடைய சுய ஜாதகம் தான் தீர்மானிக்கும். இரண்டாவது, எடுத்த உடனே கன்னிராசிக்கு இப்படி சொல்கிறாரு, இது எல்லாத்தையும் கடந்து வாழ்க்கைனாவே பிரச்சனை இருக்குங்க. பிரச்சனை இல்லாமலாம் இங்கே வாழ்க்கை கிடையாது. யார் ஒருவர் அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு ஜெயிக்கிறாரோ அவர் தான் இங்கே இந்த சமுதாயத்தை இந்த உலகத்தில் வெற்றியாளர்கள். ஸோ அதனால் என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் தம்பி தங்கை என்ற உறவு வந்து பிரச்சனைக்குரியதாக இருக்கும். ஸோ அதனால் தம்பி தங்கை உறவை கொஞ்சம் தள்ளி வச்சுக்குங்க இந்த காலகட்டத்தை. குறிப்பாக என்னென்னாக்கா இந்த ரத்தம் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு பாதிப்புகள் இருக்கும். ஸோ அதனால தான் நம்ம சொல்லி கையை வெட்டிட்டு கொஞ்சம் ரத்தமாவது வெளியே போகும். ஸோ அதனால் கொஞ்சம் அந்த விஷயத்தில் கவனமாக இருந்துக்குங்க. உங்களுக்கு எதிர்பார்த்த தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல பலன் இருக்குது. ஸோ லாபம், உங்களுடைய வருமானத்தை நீங்கள் லாபத்தை பல மடங்காக பெருக்க போகிறீங்க. அதன் வழியாக உங்களுக்கு நிறைய பாக்கியத்தின் வழியாக மனமகிழ்ச்சி, புதிய ஒரு விஷயத்தை மனைவிக்கு ஒரு வீடு வாங்கி கொடுக்குது, இல்லை மனைவியோட ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்மைகள் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த மாதிரியான நிறைய நற்பலன்கள் இருக்குது. அந்த நற்பலன்களுக்கு இடையில சிறிய சிறிய பாதிப்புகளும் இருக்குது. இந்த பாதிப்புகளை கவனமுடன் செயல்பட்டீங்கன்னா இதை வராமல் தடுக்க முடியும், இல்லை வந்தாலும் சிறிய அளவுக்கு ஆக்கிக்க முடியும். ஸோ இதனால தான் இது வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுது. மாதம் மாதம் பலன் சொல்கிறோன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு விழிப்புணர்வு, ஒரு அவேர்னஸை கொடுக்குறோம். இப்போ மழை வருது அப்படின்னு டிவியில் சொல்கிறாங்க, சில டைம் வராமையும் போகுது, சில டைம் வருது. அப்போ வரும்போது என்னென்னாக்கா நம்மளை எப்படி இந்த மழை தன்மையிலும் தற்காத்து கொள்கிறோமோ அதே போல தான் இந்த கிரக அமைப்புகள் இப்படி இருக்குது. ஸோ இதை நீங்கள் இப்படி பண்ணி தற்காத்துக்குங்க, பிரச்சனையிலிருந்து விலகி இருங்க, இல்லை பிரச்சனை எங்கேருந்து வரும் நம்ம சுட்டி காட்டுறோம். ஸோ அதனால தான் ஒரு மாதம் மாதம் நாங்கள் பலன் சொல்கிறோம்.
ஸோ இதை நீங்கள் புரியணும். ஏதோ கடமைக்காக சொல்கிறோம் கிடையாது. இந்த விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தன்மை இப்படி இருக்கிறதால இந்த மாதிரி மாற்றங்கள் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குது என்பதை உங்களுக்கு உணர்த்து தான் இந்த பலன் சொல்கிறதே பண்ணுறோம். ஸோ அதனால் கன்னிராசிக்காரங்க இந்த காலகட்டத்தில் நன்மையும் தீமையும் கலந்த ஒரு மாதமாக தான் இருக்குது. ஆனால் வேலையில் ப்ரொமோஷன், தொழில் சார்ந்த விஷயத்தில் கன்னிராசிகளுக்கு அபரிவிதமான அழுத்தம் இருந்தாலும் ப்ரொமோஷன் இருக்குது, இன்க்ரிமெண்ட்டு இருக்குது. ஸோ அதனால் அந்த விஷயத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. குறிப்பாக என்னென்னாக்கா அரசு துறை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அதுக்காக நீங்கள் கொஞ்சம் காசை கொடுக்கறது அப்படின்னு விரயங்கள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் அரசு சார்ந்த முயற்சியில் ஏதாவது ஒன்று நீங்கள் வேலைக்கு நான் இது பண்ணேன்னு சொல்லிட்டு எங்கேயா பணத்தை கொடுத்து ஏமாறலாம் வாய்ப்பு இருக்குது. அதனால் யாரை நம்பியும் பணத்தை கொடுக்காதீங்க. உங்களை நம்பி எக்ஸாமை சரியாக எழுதுங்க, பாஸ் பண்ணுங்கள். ஸோ இதை தான் நம்ம சொல்கிறோம். ஸோ உங்களுக்கு இந்த மாதத்தை நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடன் சிறிய கருத்து வேறுபாடுகள்லாம் ஏற்படும். அப்போ வாழ்க்கை துணை கருத்து வேறுபாடுகள் ஏற்படும் போது நீங்கள் புரிந்து இந்த காலகட்டம் சரியில்லைன்ற அக்செப்டன்ஸை வளர்த்துக்கொள்வதும் ஒரு பரிகாரம் தான். குறிப்பாக என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் மனைவி இல்லை கணவன் வாழ்க்கை துணை எங்கேயாவது வெளியே போவாங்க, சுற்றுலா போவாங்க. இல்லை நான் போகக்கூடாது, இல்லை அம்மா வீட்டுக்கு போகிறேன்னுவாங்க. இல்லை போகக்கூடாது நீங்கள் வச்சிங்கன்னா அதுவே பெரிய சண்டையாக போயிடும். ஸோ தயவு செய்து உங்கள் வாழ்க்கை துணை இந்த மாதம் வந்து எங்கேயும் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா, இல்லை எங்கேயோ டூர் போகிறேன்னா தயவு செய்து அவங்கள அலோவ் பண்ணிவிடுங்க. இல்லைன்னா அதுவே கணவன் மனைவி பிரிவுக்கு அந்த காரணமாக இருக்கும். அப்படி இல்லைன்னா தேவையற்ற விரயங்களை செய்ய வேண்டிய சூழல்லாம் ஏற்படும். ஸோ அந்த விரயத்தை சுப விரயமாகவும் நல்ல விரயமாக மாற்றிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. அதுக்கு பதிலாக அவங்க ஒரு 3 நாள் டூர் போயிட்டு வந்தாங்கன்னா அந்த விஷயம் மாறிடும். ஸோ நம்ம வந்து அதை விடாமல் நானும் கூட தான் வருவேன், நிறைய பேர் அடம் பிடிப்பாங்க. மோஸ்ட்லி என்னோடய வாடிக்கையாளருக்கெல்லாம் சொல்லுது, அதான் சொல்லுது, சில விஷயங்களை இயற்கையாகவே சொல்லும், அலோவ் பண்ணி விட்டுடணும். நானும் கூட வருவேன்னு சொல்லி கூட போயிட்டு அங்கே போயிட்டு வரும்போது பார்த்திங்கன்னா 2 பேரும் பிரிஞ்சு வர்றது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குது என்பது நம்ம ஜாதகத்தை உங்கள் ஜாதகத்தின் தன்மையை பார்த்து சொல்லுவோம். உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு இன்னும் கொஞ்சம் தெளிவாகவும் சொல்ல முடியும். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துக்குங்க. இந்த காலகட்டத்தில் தேவையற்ற குறிப்பாக கூர்மையான ஆயுதங்களை கையாளும் போது ரொம்ப எச்சரிக்கை தேவை. குறிப்பாக கையில் ஏதாவது வெட்டு காயங்கள் வரும், சர்ஜரியோ இல்லை ஸ்டிச்சிங் போடக்கூடிய விஷயங்கள் உருவாகும். ஸோ கவனமாக இருங்க, கவனமாக இருங்க, கவனமாக இருங்க. நீங்கள் இந்த தன்மையிலேருந்து மாற்றுறதுக்கு என்ன வழிபாடு செய்யலாம்? உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்மன் கோயிலை வழிபாடு செய்யுங்க. அம்மன் கோயிலுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், திங்கட்கிழமையில் அம்மனுக்கு குறிப்பாக பச்சை வஸ்திரம், இல்லை அம்மன் கோயில் இல்லையா வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய வேப்ப மரம் இருக்கக்கூடிய அம்மன் கோயில் இருந்துச்சுன்னா அந்த வேப்ப மரத்துக்கு பச்சை துணி சாத்தி ஒரு கற்பூரம் ஏற்றி வழிபாடு செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த தடைகள் எல்லாமே தகர்த்தெறிந்து மகிழ்ச்சி, லாபம் பல மடங்காக பெருகும். நன்றி, வணக்கம்.